Praise the Lord. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதியதொரு வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். புத்தாண்டுக்குள் கடந்து வந்திருக்கின்றோம். ஆசிர்வாதமான நாட்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இறைவன் தாமே புதிய ஜீவ நாட்களையும் புதிய ஆண்டையும் காணும்படி கிருபை செய்திருக்கின்றார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு என்னதென்றால், தவறானவர்களை விட்டு விலகு. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு தெரியும் சில நபர்கள் தவறு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்வு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறார்கள். அவர்கள் செயல்பாட்டில் உண்மை இல்லை. அவர்கள் பேசுகிற வார்த்தையில் தீமை இருக்கின்றது. இப்படி அவர்களுடைய தீய பழக்கங்கள், தீய எண்ணங்கள், இது எல்லாம் நமக்கு தெரிந்தும் சில நேரம் நாம் அவர்களோடு பயணித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் இந்த புதிய நாட்களில் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், தவறானவர்களை விட்டு விலகிவிடு. தவறானவர்களோடு சேர்ந்து நீயும் தவறு செய்து விடாதே. தவறான மனிதர்களை விட்டு நிச்சயமாக நாம் விலகித்தான் ஆக வேண்டும். 1 கொரிந்தியர் அதிகாரம் 15 இறைவார்த்தை 33 பார்க்கின்றோம். நீங்கள் ஏமாந்து போக வேண்டாம், தீய நட்பு நல்லொழுக்கத்தை கெடுக்கும். ஆம், நம்மிடையே உள்ள தீமையான நட்பு, தீமையான நபர்கள் நம்முடைய ஒழுக்கத்தையும் கெடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய தீமையான சுபாவம் ஒரு காலகட்டத்தில் நாம் அதை பார்த்து கொண்டு இருக்கும்போது, நாமும் இதை செய்தால்தான் என்ன, இப்படி செய்கின்ற இவர் நன்றாகத்தானே இருக்கிறார் என்று நினைக்க தோன்றும். ஆகையால் தான் இறைவன் இந்த நாளில் சொல்லுகின்றார், தவறானவர்களை விட்டு விலகிவிடு என்று. நீதிமொழிகள் அதிகாரம் 4 இறைவார்த்தை 14 மற்றும் 15 பார்க்கின்றோம். பொல்லார் செல்லும் பாதையில் செல்லாதே, தீயோர் நடக்கும் வழியில் நடவாதே, அதன் அருகில் செல்லாதே, அதில் கால் வைக்காதே, அதை விட்டு விலகி உன் வழியே செல். இதோ பொல்லாதவர்கள், தீமையான மனிதர்கள் போகக்கூடிய பாதையில் போய்விடாதே, அவர்கள் செய்கின்ற காரியத்தை செய்து விடாதே, அவர்கள் அருகில் இருக்காதே.
உன்னுடைய வழியை பார்த்து நீ கடந்து சென்று விடு என்று ஆண்டவர் கூறுகின்றார். நான் அவர்களோடு சேர்ந்து எந்த தவறும் செய்ய போவதில்லை. அப்படி சொல்லிவிட்டு அவர்களோடு அவர்கள் நட்பு கொள்கிறார்கள். ஆனால் சில காலங்கள் கழிந்த பிறகு இவர்களும் அவர்களோடு இணைந்து அப்படிப்பட்ட தவறை செய்கின்றார்கள். பிரியமானவர்களே, நாம் இந்த நாட்களில் கவனமாயிருக்க வேண்டும். தீமை நம்மை பற்றி கொள்ளக் கூடாது. தீய மனிதர்களை விட்டு விலகி விடுங்கள். அது உங்களையும் உங்கள் வாழ்வையும் உங்கள் குடும்பத்தையும் அழித்துவிடும். நீதிமொழிகள் அதிகாரம் 1 இறைவார்த்தை 10 பார்க்கின்றோம். தீயவர்கள் உன்னை கவர்ச்சியூட்டி இழுப்பார்கள், நீ அவர்களுடன் போக இணங்காதே. அவர்கள் பேசுகிற வார்த்தை நிச்சயமாக கவர்ச்சியூட்டும் வண்ணம், உங்களை ஈர்க்கும் வண்ணம் இருக்கும். இப்படி செய்தால்தான் என்ன, இதை தொட்டால் என்ன, இப்படி நடந்தால்தான் என்ன, என்ன நேர்ந்து விட போகின்றது, கொலை குற்றமா நான் செய்து விட்டேன் என்று நம்மையே நாம் நியாயப்படுத்தி விடுவோம் இப்படிப்பட்ட குற்றங்களை செய்யும் போது. அதற்காகத்தான் இந்த வார்த்தை நமக்கு எச்சரிக்கை விடுக்கின்றது. தீயவர்கள் உன்னை கவர்ச்சியூட்டுவார்கள், அவர்கள் உங்களை ஈர்க்கும் வண்ணம் பேசுவார்கள். அந்த வார்த்தையில் நீ விழுந்து விடாதே, அவர்களோடு இணங்கி போய் விடாதே, உன்னுடைய வாழ்வு நாசமாகிவிடும். தவறான மனிதர்களை விட்டு விலக வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளில் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கின்றார். இதற்கு சரியான உதாரணம் விவிலியத்திலிருந்து சிம்சோனை பார்க்கின்றோம். தீய மனிதர்களின் உறவு எவ்வாறு அழிவுக்கு இட்டு செல்கின்றது. சிம்சோனுடைய வாழ்வு ஒரு கட்டத்தில் ஒன்றுமில்லாமல் முடிந்து போகின்றது. அவனுக்கு இறைவன் கொடுத்த அபிஷேகம், அவன் பராக்கிரமசாலி, பலசாலியாக இருந்தான். ஆண்டவருடைய ஆவியானவர் சிம்சோனோடு கூட இருந்து பயணித்தார். அவன் செய்த எல்லாவற்றிலும் அவன் பராக்கிரமசாலியாக இருந்தான். சிம்சோனை எதிர்க்க ஒருவராலும் முடியாது. பெலிஸ்தியர்கள் சிம்சோனை பார்த்து பயந்தார்கள், நடுங்கினார்கள். இதோ சிம்சோன் மாய கவர்ச்சியில் ஈர்க்கப்பட்டான், அதில் விழுந்தெழுந்தான், தன்னுடைய வாழ்வை இழந்தான். சிம்சோன் தவறான நட்பு கொண்டான், தவறான உறவு கொண்டான். இதோ வஞ்சகமாய் ஈர்க்கப்பட்டான். அவனே தன்னை மறந்து அந்த பாவத்தில் விழுந்தான். பெலிஸ்தியரோடு நட்பு கொண்டான், அந்த பெண்களோடு உறவு கொண்டான். இதோ தன்னுடைய வாழ்வில் இருந்த அபிஷேகம், ஆவியானவர் அவனை எவ்வாறாய் நடத்தினார். அப்பேற்பட்ட நாட்கள் எல்லாம் அவனை விட்டு அகன்றது. அவனிடத்திலிருந்து பலம் குறைந்தது. அவன் அபிஷேகத்தை இழக்கப்பட்டான். ஒன்றுமில்லாமல் முடிந்தது அவனுடைய வாழ்க்கை. இதோ தெலீலா என்ற பெண்ணோடு சிம்சோன் தவறான உறவு கொண்டான். அந்த தவறான உறவுதான் அவனுடைய வாழ்வையே அழித்தது. சிம்சோனிடத்தில் இருந்த பலத்தை யாராலும் வீழ்த்த முடியவில்லை. அவன் பராக்கிரமசாலியாய் எல்லோருக்குமே ஒரு ஆச்சரியக்குறியாக இருந்தான். இவனை முறியடிக்க, இவனை வீழ்த்த ஒருவராலும் முடியவில்லையே. ஆகையால் இந்த பெண்ணை வைத்து அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள். தவறான உறவு, தவறான நட்பு அவனுடைய வாழ்வையே அழித்தது. அவனுடைய பலம் எதில் இருக்கிறது என்பதை சிம்சோன் வெளிக்கொணர்ந்தான். அவன் பலம் எதில் இருக்கின்றது என்பதை அவன் சொன்ன பிறகு முற்றிலுமாக சிம்சோனிடமிருந்த அபிஷேகம், அவனிடத்தில் இருந்த பராக்கிரமசாலி என்றது எல்லாமே குறைந்து ஒன்றுமில்லாமல் முடிந்து விட்டது. அவர்கள் சிம்சோனை குருடாக்கினார்கள். தன்னுடைய வாழ்வையே இழந்தான். இறுதியில் அவர்களுடைய தெய்வங்களுக்கு முன் சிம்சோனை கொண்டு சென்றார்கள். ஒரு அடிமையாக அந்த தெய்வத்துக்கு முன்பாக சிம்சோனை சங்கிலியில் கட்டி வைத்திருந்தார்கள். இறுதியில் ஜீவனையும் இழந்தான். ஆம் பிரியமானவர்களே, சிம்சோன் பிறப்பதற்கு முன்பதாகவே அவனுக்கு இறைவனிடமிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டது. அவன் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், அவன் ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், ஆவியானவரால் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் வழிநடத்தப்பட்டவன் தான் சிம்சோன். சிம்சோனுடைய வாழ்வில் நடந்த ஒவ்வொன்றையும் நீங்கள் படித்து பார்த்தீர்கள் என்றால், நீதி தலைவர்கள் அதிகாரம் 13 சிம்சோனின் பிறப்பு தொடங்கி அவனுடைய வாழ்க்கை எப்படி அழிந்தது, நாசமானது என்பதை பற்றி தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எல்லா இடத்திலும் ஆவியானவர் அவனோடு கூட அசைவாடினார். அவன் தொட்ட காரியங்கள் வாய்த்தது. அவனை எதிர்க்க ஒருவரும் இல்லை. பெலிஸ்தியர் இவரை பார்த்து பயந்தனர். சிம்ம சொப்பனமாயிருந்தான் சிம்சோன் அவர்களுக்கு. அவனை வீழ்த்த அவர்களால் முடியவே இல்லை. இந்த நாட்களில் சிம்சோனுடைய வாழ்வில் நடந்த ஒவ்வொரு சம்பவமுமே நமக்கு எதை வலியுறுத்தி கூறுகின்றது? இதோ தெலீலாளுடைய சொற்களை நம்பினான் சிம்சோன். ஆன்ம ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் குருடானான். இதோ அவர்கள் சிம்சோனை குருடாக்கினார்கள். வலிமை இழந்தான், வலுவிழந்தான், பலன் இழந்தான். வலிமை எதில் இருக்கின்றது என்பதை தெரியப்படுத்தினான். தன்னுடைய முடியை இழந்தான். அவனுடைய வலிமையே அவனுடைய முடியில் தான் இருந்தது. அந்த முடியை அவர்கள் கத்தரித்தனர். ஆகையால் அவனுடைய பலன் அவனை விட்டு விலகிற்று. இறுதியில் அவன் ஜீவனையும் இழந்தான். ஆம் பிரியமானவர்களே, நாமும் இந்த நாட்களில் இறைவன் நமக்கு விடுக்கின்ற அழைப்பு என்னவென்றால், தவறானவர்களை விட்டு விலகு. உண்மையில் இறைவன் நம்மீது அக்கறை கொண்டு இந்த வார்த்தையை கொடுத்திருக்கின்றார். நம்மோடு பயணிக்கக்கூடியவர்கள் வேலை ஸ்தலத்திலோ நம்முடைய உறவுகளிலோ அல்லது நாம் வசிக்கிற இடத்திலோ இப்படி நபர்கள் இருந்தால் தயவு செய்து இவர்களை விட்டு நீங்கள் விலகியே இருங்கள். இறைவன் சொல்லுகின்றார், நீங்கள் ஏமாந்து போக வேண்டாம். தீய நட்பு நல்லொழுக்கத்தை கெடுக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய நல்ல சுபாவங்களும் நல்ல குணங்களும் இதோ இந்த நாட்களில் இப்படிப்பட்டவர்களோடு நீங்கள் நட்பு கொண்டு இருந்தால் அது உங்கள் வாழ்வையும் கெடுக்கக்கூடியதாக மாறும். இதோ நீங்கள் அவர்களோடு பயணிக்க வேண்டாம் என்று ஆண்டவர் கூறுகின்றார். அவர்கள் பேசுகிற வார்த்தை கவர்ச்சியூட்டும் வண்ணம் இருக்கலாம், உங்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் அதில் விழுந்து விடாதபடி கவனமாயிருங்கள். அவர்களை விட்டு விலகி இருங்கள். உங்கள் வாழ்வு ஆசிர்வாதமாயிருக்கும். இதோ இந்த வாரத்தில் இறைவன் நம்மோடு பேசுகிற வார்த்தை நமக்கு உண்மையில் அவர் எச்சரிக்கை விடுக்கின்றார். இப்படிப்பட்ட நபர்கள் இன்றைக்கு நம்மில் அநேகர் இருக்கிறார்கள். நம்மோடு அவர்கள் வசிக்கின்றார்கள், நம்மோடு பயணிக்கின்றார்கள், நம்மோடு பழகுகிறார்கள். அவர்கள் செய்கின்ற தவறுகளை தெரிந்தே நாம் அனுமதிக்கின்றோம். அவர்களோடு நாம் பழகி கொண்டிருக்கின்றோம். இந்த நாளில் இறைவன் கூறுகின்றார், இப்படிப்பட்ட தவறானவர்களை விட்டு நீ விலகி இரு. இப்படிப்பட்டவர்களின் நட்பு உனக்கு வேண்டாம். இப்படிப்பட்ட தவறான உறவுகள் உனக்கு வேண்டாம் என்று இறைவன் நமக்கு இந்த நாளில் அறிவு புகட்டும் வண்ணமாக நம்மோடு இந்த வார்த்தை வடிவில் இடைப்படுகின்றார். கவனமாயிருப்போம். நம்மை இப்படிப்பட்ட தீமையிலிருந்து பாவத்திலிருந்து விலகி காத்துக் கொள்வோம். இதோ ஆண்டவர் கொடுக்கின்ற ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்வில் இப்படியாய் சில தவறுகளை செய்யும் போது அந்த ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு விடும். நாம் இந்த நாட்களில் நம்முடைய ஆன்மாவை காத்துக் கொள்வோம். எந்த விதத்திலும் பாவம் செய்யாதபடி நம்மையே நாம் காத்துக் கொள்வோம். ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தையை பின்பற்றி செல்வோம். ஆமேன். God bless you. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பே உருவான இறைவா, அருமையான வார்த்தையை கொடுத்ததற்காக நன்றி. இதோ தீமை செய்பவர்களை விட்டு விலக வேண்டும் என்று இறைவன் நீர் இந்த நாளில் நல்லதொரு வார்த்தை கொடுத்திருக்கின்றீர். எங்கள் வாழ்க்கைக்கு எது தேவை என்று ஆண்டவர் கற்றுக் கொடுக்கின்றீர். நல்லவையை தேடு, நல்லதை நாடு, நான் கொடுக்கும் ஆசிர்வாதம் தடையில்லாமல் உன்னுடைய வாழ்வில் தங்கும், அது உன்னை வந்து அடையும் என்று நல்ல உதாரணத்தோடு எங்களோடு கூட நீர் இடைப்பட்டதற்காக நன்றி. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. அவர்கள் இந்த நாட்களில் எதையெல்லாம் யாரையெல்லாம் விட்டு விலக வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவற்றையும் அவர்களையும் விட்டு அவர்கள் விலகி உம்முடைய பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்று மகிழும்படியாக இந்த ஜெபங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். எங்கள் உயிருள்ள தகப்பனே, ஆமேன். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை பலருக்கு பகிர்ந்து கொடுங்கள். அவர்களும் தவறானவர்களை விட்டு விலகி தேவ ஆசீர்வாதத்தை பெற்று மகிழட்டும். ஆமேன். God bless you.
கை நீட்டி தூக்கி விட்டி உயரத்தில் என்னை வைத்தி பிள்ளையாய் மாற்றி விட்டி நிரந்தரமாய் தூசியை தட்டி விட்டீர், சாம்பலை நீக்கி விட்டீர், சிங்காரம் தந்து விட்டீர் நிரந்தரமாய். அல்லேலூயா துதி உமக்கே, அல்லேலூயா துதி உமக்கே, அல்லேலூயா துதி உமக்கே, அல்லேலூயா துதி உமக்கே.